ஆர்சிஎம், நான் ஆர்சிஎம் சக்தி பேசுகிறேன். நம்ம ஆர்சிஎம் கம்பெனியில் அரிதி சஞ்சீவனி விவசாயத்துக்கு உரம் இருக்குது. அந்த உரத்தை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மஞ்சக்காட்டு கொடுத்துருக்குறோம். அந்த மஞ்சக்காட்டை பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ லைவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த விவசாயம் அந்த அரிதி சஞ்சீவனி பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்டேஜ் அடிச்சிருக்காங்க. ஒரு பாக்கெட்டில் 4 பாக்கெட் இருக்கும். அதில் மூணாவது பாக்கெட் இன்றைக்கி போட்டிருக்காங்க. அந்த மஞ்சக்காட்டை தான் பார்க்க வந்திருக்கிறோம். பாருங்கள், மஞ்சள் செடி எப்படி பச்சை பசேன்னு இருக்குது. நம்ம ஆர்சிஎம்மில் நம்ம பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி, மிளகாத்தூள், பேஸ்ட்டு, சோப்பு, சோப்பு தூள், வாஷிங் பவுடர் விற்று தான் பிபி சம்பாதிக்கணும்னு இல்லை சார். பிபி எடுக்கணும்னு இல்லை. நம்ம விவசாயத்துக்கு தேவையான அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் உரமும் பிபி எடுத்து நம்ம பிபி பண்ண முடியும். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 70 இந்த விவசாய பொருள்லாம் நீங்கள் ஒரு விவசாயியை பார்த்து இந்த உரத்தை நீங்கள் கொடுத்து சக்ஸஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாதம் 5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். ஏன்னா ஒரு விவசாயி இன்றைக்கி விவசாயி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வருமானமே கிடையாது. விவசாயி எல்லாம் நட்டத்தில் தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஆர்சிஎம்மோட அரிதி சஞ்சீவனி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அதாவது அரிதி சஞ்சீவனி எப்பயும் ஒரு விவசாயி ஒரு ஏக்கரை எல்லாம் பண்ணுறான் அப்படின்னா அதில் வர ஈல்டில் 2 மடங்கு நமக்கு எடுத்து லாபத்தை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணுவார் அவர்? 100 விவசாயிட்டு சொல்லுவார், 100 1000 ஆகும். நீங்கள் 6 மாதத்தில் டெக்னிக்கல் லெக்சர் ஆக முடியும். நம்ம அதனால தான் இந்த அரிதி சஞ்சீவனியை நம்ம இந்த காட்டை கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோ தான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏன்னா நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு காமிச்சா தானே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் விவசாயிட்டு காமிச்சிங்கன்னா கூட ஓகே. இந்த அரிதி சஞ்சீவனி இஸ்ரேல் பேஸ் டெக்னாலஜி. அதை இஸ்ரேல் ஒரு சின்ன நாடு தான், உலகத்துக்கே உணவுப் பொருளை ஏற்றுமதி பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம பண்ணி இந்தியாவே வந்து பசுமை இந்தியாவை மாற்றணும் தான் நம்ம ஆர்சிஎம்மோட இது. அதாவது கெமிக்கல் இல்லாத காய்கறிகளை நம்ம இந்தியா ஃபுல்லாக கிடைக்கணும், இந்தியா உலகம் ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு தான் ஆர்சிஎம் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆர்சிஎம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயத்தை, ஒரு பசுமை புரட்சியை இந்தியா ஃபுல்லாக உருவாக்க போகிறாங்க. நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் நம்ம அருதி சஞ்சீவனி. இதுக்கு பிவி எல்லாம் 70% பிவி சார். ஒரு 10 விவசாயின்ட்டு சொன்னீங்கன்னா போதும். நம்மளது கரும்புக்கும் நம்மகிட்ட ப்ராடக்ட் இருக்குது. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அரை போட்டிருக்காங்க, ஒரு ஏக்கராவில் போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கரா ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். பச்சை பசேன்னு செடி பாருங்கள். மூணாவது ஸ்ப்ரே தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 விவசாயம் பிடிச்சிட்டிங்கன்னா போதும், நீங்கள் ராயல் டீச்சர் ஆயிடலாம். அப்புறம் டெக்னிக்கல் டீச்சர் ஆயிடலாம். ஏன்னா அவர் பருத்தி போடுவார், மஞ்சள் போடுவார், கடலை போடுவார், எள்ளு போடுவார். எது போட்டாலும் நம்மகிட்ட இது இருக்குது. கரும்புக்கு தனியாக ஒரு சூர் சுகர்னு இருக்குது. இப்போ இந்த ஒரு ப்ராடக்ட் போதும். ஏன்னா ஒரு விவசாயி 100 விவசாயிகிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம். அப்படி நீங்கள் எல்லாருமே உங்களை தேடி வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கிட்டு போவாங்க.
விவசாயிங்க எல்லாம் லாபத்தில் நட்டத்தில் தான் இருக்காங்க. நம்ம லாபத்தை உருவாக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹரித சஞ்சீவனி கொடுத்துரும். நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. நீங்கள் அவங்கள்ட்ட இந்த ப்ராடக்ட்டை பற்றி சொன்னீங்கன்னா போதும். இதை பற்றிய வீடியோ வந்து யூடியூப்பில் நிறைய இருக்குது. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி கம்பெனி நிறையா கொடுத்துருக்கு. பாருங்கள், இந்த ஒரு ஏக்கராவில் போட்டிருக்காங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். பச்சை பசுனி எல்லாம் ஒரே இதாக இருக்கும். நம்ம ஹரித சஞ்சீவனி ஒன்று போதும் சார் நம்ம சக்ஸஸ் ஆகிறதுக்கு. இந்த தோட்டத்து விவசாயி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படிங்களுக்கு எங்களை பார்த்துட்டு. ஜெயார்சிஎம் சார், நீங்களும் உங்கள் சிறந்த விவசாயிங்களுக்கு இதை கொடுங்க. இந்த மேலும் விவரம் ஏதாவது இருந்தால் என்னை கேளுங்க, நான் சொல்கிறேன். ஜெயார்சிஎம்.